இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று எங்களோடு சேர்ந்து கொண்டதில் பரவசம் அடைகிறேன். நீங்களும் கூட பரவசம் அடைவீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் எடையை சற்று குறைக்க வேண்டுமா? நன்றாக உணர வேண்டுமா? நீங்கள் உங்களை பற்றி உயர்ந்த எண்ணத்தோடு இருக்க விரும்புகிறீர்களா? உங்களை உயர்வாக பார்க்கவும் உணரவும் உற்சாகப்படுத்தப் போகின்ற ஒரு சிலர் இங்கு வந்திருக்கின்றார்கள். வயதானவராக அல்லது இளைஞராக இருந்தாலும் பரவாயில்லை, தேவ உதவியால் உங்கள் வாழ்க்கை முறையை இன்றே மாற்ற துவங்கலாம். தவறான உணவு பழக்கத்தில் இருந்து ஆரோக்கியமான உணவு பழக்கத்திற்கு தன்னை மாற்றிக்கொண்டார்கள் ஃபெய்த் ஸ்டர்ன் அவர்கள். ஒவ்வொரு அடியிலும் தேவன் அவளோடு இருந்தார்.
எப்போதும் என்னை பிறரோடு ஒப்பிட்டுக் கொள்வது நான் விரும்பவே இல்லை. ஏன்னா இதன் முடிவு பரிதாபமானதுன்னு தெரியும். எனக்கு ஏழு சகோதரர்கள். நான் சாப்பிடுற அளவை விட அவங்க தான் அதிகமாக சாப்பிடுவார்கள். <laughs> நிறைய நண்பர்கள் இருப்பதால நம் உடலுக்கு தேவையான அளவை விட அதிகமாக சாப்பிட்டு விடுவோம். என் சரீரத்திற்குள்ளே எதை போடுகிறேனோ என்பதை யோசிக்காமல் இருந்தேன். எனக்கு ஒன்பது முதல் ஒரு பதிமூன்று வயது வரை வாரத்திற்கு மூன்று நான்கு முறையாவது தலைவலி வரும். அப்பொழுதே கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் என்னை உணர்த்துவதை அறிந்தேன். நான் என் வாழ்வில் சில காரியங்களை செய்து ஒரு சில காரியங்கள் மாற்றினால்தான் அவர் மகிமைக்கென்று முற்றிலுமாய் எதையாகிலும் சாதிக்க முடியும் என்று தெரிந்து கொண்டேன். இந்த மாற்றத்திற்குள்ளாகும் போது இதனால என்ன சம்பவிக்கும் என்பதை பற்றின எந்தவித முன்னறிவும் இல்லாமல் நான் இருந்தேன். நான் இதை செய்வதை தேவன் விரும்பினான் என்பதை மட்டும் அறிவேன். தலைவலி வரும்போதெல்லாம் நான் உடற்பயிற்சி செய்வேன். தொண்ணூறு சதவிகித சமயங்களில் அது குணமாகிவிடும். ஒரு வாரத்திற்கே பலமுறை வரும் தலைவலி இப்போது நான்கு மாதத்திற்கு ஒரு முறை வந்தது. எதனால இந்த முழு மாற்றத்தையும் என்னால் சகித்துக் கொள்ள முடிந்தது என்றால், அப்போது இருந்த எண்ணம் தேவனை மகிமைப்படுத்தவும் தேவன் முன் சீரடையவும் இதை செய்கிறேன். அனுதினமும் செய்ய வேண்டிய ஒன்று. நான் இன்று சரியான தீர்மானத்தை எடுப்பேன் என நிர்ணயித்து விட்டேன். சற்று நான் கஷ்டப்பட வேண்டியது இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றுவேன்.
ஃபெய்த், நீங்க உங்களை பராமரிச்சுக்க எடுத்துக்கிட்ட அக்கறையில நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்கு.
ஏன்னா நீங்கள் ஒரு இளம்பெண், உங்களை பராமரிச்சுக்கிறதுடைய மதிப்பை இப்பவே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வாழ்க்கைக்குன்னு குறிப்பிட்ட அளவு சக்தியை தேவன் தர்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, இளம் வயதிலேயே நாம் அதை செலவழிச்சிட்டோம்னா வயது போன காலத்துல ஒண்ணுமே மீதம் இருக்காது. நாட்கள் செல்ல செல்ல வயதும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். உங்களையே அக்கறையோட பராமரிச்சுக்கிறது முக்கியம்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
தேவன் நிஜமாகவே எனக்கு காண்பித்தார். என் வாழ்விற்கு எதிர்காலத்திற்கும் சில காரியங்களை கொண்டு வரவும் சில சந்தர்ப்பங்களை கொடுக்கவும் தேவன் விரும்பினார். என் இளம் வயதிலேயே நான் சிலதை சரி செய்து கொள்ளவில்லை என்றால் அவர் எனக்கு கொடுக்க நினைத்ததை நான் அடையாமலேயே போய்விடுவேன். நான் உறுதியாக நம்புகிறேன், நாம் உயர்நிலையை அடைவதற்கு தேவையான மாற்றம் அடைய சந்தர்ப்பம் கொடுப்பார் அவர். அதை பயன்படுத்துவதும் அல்லது மலையை சுற்றி வருவதும் நம் தீர்மானத்தில்தான் இருக்கின்றது.
சில சமயம் சில விஷயங்கள்ல நம்ம சோதிப்பாரு, நம்ம ஒழுக்கப்படுத்திக்கும்படி சொல்வாரு. எதிர்காலத்துல பெருசா ஒன்றை நம்ம செய்ய சொல்றதுக்கு இது வெறும் பயிற்சியாக தான் இருக்குது. ஒழுக்கமுள்ள சீரான உணவு பழக்கம் நமக்கு இருக்கணும். இதை இப்போ மட்டும் இல்லை, நான் எப்பவுமே மக்களுக்கு சொல்வேன். இந்த புது புஸ்தகம் வாங்குறது லுக் கிரேட் ஃபீல் கிரேட், இது உணவு கட்டுப்பாடு இல்லை, ஜீவனத்துக்கான உணவு முறையை ஜனங்கள் தெரிஞ்சுக்கணும். சில அத்தியாயங்கள். ஒன்று, பளுவ தேவன் தூக்கட்டுமே, இதை பற்றி நேற்று நாம பேசணும். தேவன் உங்களுக்கு உதவி செய்யும்படி நீங்க கேட்கலன்னா உங்களால இதை துவங்க கூட முடியாது. உங்க சரீரத்தை நீங்க நேசிக்கிறது இரண்டாம் திறவுகோள். இருக்கின்ற நிலையிலேயே நாம் நம்ம ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். மாற்றங்களை விரும்பக்கூடாதுங்கிறது இல்லை, ஆனா நிறைய பேர் தங்களை பார்க்கும்போது தங்களையும் தங்கள் தோற்றத்தையும் வெறுத்து தங்களையே விரோதிக்கிறாங்க. அதனால என்ன நடக்குதுன்னா, நாம வெற்றி அடையக்கூடாதபடி இந்த உணர்வு நம்ம தடுத்துடுது. மறுபடியும் இந்த விஷயத்தை முக்கியப்படுத்த விரும்புகிறேன். தேவன் உங்களை நேசிக்கிறாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களை விரோதிப்பதற்கு பதிலாக அந்த தேவ அன்பை ஏற்று உறுதிப்படுத்திக்குங்க. சரீரம் வேலை செய்கிறத பற்றி இன்னைக்கு பேசுவோம். உதாரணத்துக்கு நாம காலையில் சரியாக சாப்பிடலைன்னா நம்ம உடல் சரியாக இயங்கவே ஆரம்பிக்கிறது இல்லை. ஆக காலை உணவுங்கிறது ராத்திரி பூரா சாப்பிடாம இருந்த அந்த விரதத்தை முடிக்கிறது தான். குறைவாக சாப்பிடணுங்கிற எண்ணம் சிலருக்கு இருக்கும். பல வருஷங்களாக எனக்கும் அந்த எண்ணம் இருந்துச்சு. இளம் வயசுல நான் சற்று பருமனாக இருப்பேன், அதனால உணவை குறைவாக சாப்பிடுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். மதியம் மூணு மணி வரைக்கும் பொதுவாக சாப்பிடாமலேயே இருப்பேன். நாள் பூரா காஃபி மட்டும் குடிச்சுக்கிட்டே இருப்பேன். முன்னெல்லாம் புகைப்பிடிப்பேன், காஃபி குடிப்பேன், புகைப்பேன் காஃபி, புகைப்பேன் காஃபி, புகைப்பேன் காஃபி. பிறகு மதியம் மூணு நாலு மணிக்கு சாப்பிட துவங்குவேன். அதன் பிறகு தூங்குற வரைக்கும் அதை நிறுத்த மாட்டேன்.
ஓ,
இதுதான் பிரச்சனை. உருப்படாத என்னுடைய திட்டத்தினால நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் நினச்சேன் நாள் முழுவதும் சாப்பிடல, இப்போ சாப்பிடலாம். உடல் ஏங்குற விதத்தை நாம் முதல்ல கற்றுக்கணும். உடற்பயிற்சியை பற்றி இந்த நேரத்தில் நாம் அவசியமாக பேசணும். உடற்பயிற்சியின் மீது யாருக்காவது ஈர்ப்பு வந்திருக்கா? அதனால மற்றவங்களை விட வித்தியாசமான உடற்பயிற்சி விதங்களை நான் கண்டுபிடிச்சு அதை கடைப்பிடிச்சிட்டு வரேன். உங்களை போல அதிக நேரம் உடற்பயிற்சி செய்யலை, ஆனால் உடற்பயிற்சி நான் செய்கிறேன். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறத விட ஏதாவது ஒன்று செய்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஒரு மணி நேரம் இன்னைக்கு உடற்பயிற்சி செய்ய முடியாது, அதனால ஒன்றுமே செய்ய மாட்டேன். இப்படி இந்த மனப்பாங்கு எனக்கு இருந்துச்சு. நான் ஒன்று கண்டுபிடிச்சேன், ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறத விட பத்து நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. உங்களை ஊக்கப்படுத்துகிறேன், உடற்பயிற்சி செய்யுங்க, சும்மா இருக்காதீங்க. இடைவெளிக்கு பின் உடற்பயிற்சியை பற்றி இன்னும் பேசுவோம். இது எனக்கு பிடித்தமான காரியமே அல்ல, ஆனால் நான் என் மனதை எப்படி மாற்றினேன் என்று சொல்வேன். இப்போது என்னால் அதை மிக தைரியமாகவே சொல்ல முடிகின்றது. சலிப்பே இல்லாமல் உடற்பயிற்சி செய்ய இன்று என்னால் முடிகின்றது. உடற்பயிற்சி செய்வதை ஆனந்தமாக அனுபவிக்கிறேன் என்று சொல்லும் அளவிற்கு நான் இன்று வளர்ந்து விட்டேன். எதனால் என்பதை இதற்கு பின்பு நான் சொல்லுவேன். இடைவேளைக்கு முன்பு நான் உங்களுக்கு சொன்னேன், உடற்பயிற்சி செய்வதை பற்றி பேசுவோம் என்று. நாம் சகித்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் அது. ஆரோக்கியம் அடைவதற்கு நாளெல்லாம் ஜிம்மிலேயே பயிற்சி செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதை இப்படி யோசிப்போம், அசைவுகள் தான் முக்கியமானது. நாம் அசைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மூட்டுகளை எல்லாம் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். சாதாரண உடற்பயிற்சிகள் போதும். லிப்டில் போகாமல் படியில் ஏறி போகலாம். கடைக்கு செல்லும்போது அருகாமையிலேயே வாகனத்தை நிறுத்த அவசியமில்லை. தொலைவில் நிறுத்திவிட்டு நடந்தே போகலாமே. எப்படியும் உடற்பயிற்சி செய்யலாம். உடல் சரியாக இயங்க வழிகளை நாடுவோம். இதய துடிப்பை அதிகப்படுத்தி ஆரோக்கியமாக இருக்க உதவி கொள்ள சாத்தியமாகும். என்னாலே முடிந்தால் உங்களாலும் அது முடியும். ராக்ஸன், இங்கே இருக்கிறவங்களையே உங்களுக்கு தான் உடற்பயிற்சியில் அதிக அனுபவம் இருக்குன்னு எனக்கு தெரியும். சுவாரஸ்யமான கதையும் அனுபவமும் இருக்கு, அதை எங்களோட பகிர்ந்துக்குங்க.
இருபது வருஷங்களுக்கு முன் பிஸியா இருந்தேன். எப்பவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளில் கிடைக்கும் மணி நேரத்தை விட அதிக நேரம் தேவைப்பட்டது. அதிக எடை இருப்பது பெரிய விஷயமல்ல. ஏதாவது ஒரு வேலையை என் ஷெடியூல்ல இருந்து எடுத்துடணும்னு நினைச்சேன். சரி, உடற்பயிற்சியை விட்டுவிடலான்னு நினைச்சேன். பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் எனக்கு புரிஞ்சது, உடற்பயிற்சி உடல் எடையை சார்ந்ததல்ல, உடம்புல பலனை சார்ந்தது. இதை நான் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அறிஞ்சுக்கிட்டேன். உடற்பயிற்சி எடை குறைப்பதல்ல, ஆரோக்கியப்படுத்துவதாகும்.
நீங்க சொல்லுங்க ஃபில், ஆரோக்கியமான பல விஷயங்களை அனுபவிச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆம், நானும் மற்றவங்கள மாதிரி தான் இருந்தேன். உடல் எடை கூடும், அப்புறம் குறையும். சுமார் பதினஞ்சு கிலோ நான் அதிகமாகவே இருந்தேன். ஆனால் விளையாட்டுக்காரனா தேவன் படைச்சதுக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். <laughs> ஆனால் இது சில பிரசங்கியார்கள் சொல்கிற சாக்கு போக்கு தான். ஆனால் நான் உண்மையாலுமே தேவனே நான் மாறணும், எடை குறையணும், நிரந்தரமாக அதை தவிர்க்கணும்னு நான் ஜெபிச்சேன், வேண்டிக்கிட்டேன்.
அப்பதான் தேவன் செய்த ஒரு காரியம் என்னை தலைகீழாக மாற்றிடுச்சு. என்னுடைய எண்ணங்களை மாற்றுறது எப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். அது ரொம்ப வல்லமையான ஒரு அனுபவமாக இருந்தது.
ஆமா,
ஞானத்தை பெறும்போது எந்த நேரத்தில் எதை நாம் சரீரத்தில் சேர்க்கணுங்கிறத நாம் புரிஞ்சிக்க முடியும்.
உண்மைதான்.
ஞானம் அது நிச்சயமாக செய்யும். திடீர்னு நமக்கு தோணும், இனிமேல் இதை என்னோட சரீரத்தில் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு. அதிலிருந்தே ஒரு மாற்றத்தை நாம் உணர முடியும். என்னோட மக ஃபெய்த்துடைய வாழ்க்கையில் இந்த மாற்றமடைந்த ஒரு வாழ்க்கையை இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அட்டவணை எனக்கும் போட்டு கொடுக்கணும்னு அவகிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். முதலாவது, இங்கே மாற்றம் வரலன்னா நம்ம செயல்களும் மாறாது. ஜூன் மாதத்துலேருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோ குறைஞ்சிருக்கிறேன். கால் மூட்டில் வலி இருந்தது.
வாவ்
நம்ம உடலில் ஒரு கிலோ குறைஞ்சா நம்மளுடைய கால் மூட்டுக்கு மூணு கிலோ பாரம் குறைஞ்சிடுமா?
வாவ்.
அப்படி பார்த்தா என் மூட்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ பாரம் குறைஞ்சிருக்கு. இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நல்லா தூங்குறேன். என்னை பற்றின நல்ல உணர்வு எனக்கு இருக்குது. இழிவான எண்ணமே எனக்கு வர்றதில்லை. என்னை பற்றி எனக்குள்ளே இருந்த எண்ணங்கள், அதாவது தப்பான எண்ணங்கள் எல்லாமே மாறிப்போச்சு.
ஆமா
இப்போ இந்த புத்தகத்தோட தலைப்பை பார்த்தேன். அது ரொம்ப உண்மையான தலைப்பு. இப்போ நான் ரொம்ப நல்லா உணர்றேன். நல்ல அனுபவம் எனக்குள்ளே இருக்குது. கொஞ்ச காலமாக நான் போடாமல் வச்சுருந்த ஆடைகளை இப்போ நான் எடுத்து போட்டுக்கிறேன். அதை இனி போடக்கூடாதுன்னு நினச்சேன், ஏன்னா இந்த ஸ்டைல் இப்போ மாறி போச்சே என்ன. ஆனால் அந்த ஸ்டைல் இப்போ திரும்ப வந்துடுச்சு. என்னை பற்றி எனக்கு இருந்த எண்ணம் எல்லாமே மாறி போச்சு. இந்த முறைகள் என்னை எப்படியோ மாத்திருச்சுன்னு நான் நம்புகிறேன். உணவு கட்டுப்பாடே நான் வச்சுக்கல, இருந்தாலும் நான் மாறி இருக்கேன்.
ஆமா, புதிய வாழ்க்கை முறை.
சிலர் கேட்பாங்க எப்படி குறைஞ்சிங்கன்னு. அந்த ரகசியத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. உணவு கட்டுப்பாடு நான் செஞ்சுக்கலாம், ஆனால் என்னுடைய எடை இருக்க வேண்டிய அளவு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் இது எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல. ஆனால் மாதம் மாதம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இது என்னோட லட்சியம் இல்லை, நல்ல உணர்வுகளோடு இருக்கிறது தான் என்னோட லட்சியம்.
இது நல்ல விஷயம். இந்த புக்கும் அதைத்தான் குறிப்பிடுது. நான் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த புஸ்தகம் ஒரு டயட் கண்ட்ரோல் புஸ்தகமே இல்லை, ஒரு வாழ்க்கை முறையாகும். வாழற முறையில் பிறருக்கு உதவ விரும்புகிறோம். அதுக்கு போதிய அவகாசமும் கொடுக்குறோம். ஒவ்வொரு திறவுகோலை நடைமுறைப்படுத்துறதுக்கு போதிய அவகாசம் எடுக்கலாம். ஒரே நாள்ல அத்தனையும் செஞ்சிடணும்னு நினைக்க வேண்டாம். ஞானத்தை பற்றி சொன்னீங்க, ஒரு நிமிஷம் அதை பற்றி நான் பேச போகிறேன். ஏன்னா என் புஸ்தகத்தில் ஒரு அத்தியாயமே அதுதான் சிறந்த அத்தியாயம் நினைக்கிறேன். மனநிறைவை பற்றி நான் நினைக்கிறேன். நம்ம உணவுகளில் என்ன இருக்குன்னே நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. எதை சாப்பிட்றோங்கிற உணர்வு கூட இல்லாமல் ஒரு சிலர் சாப்பிட்றாங்க. உணவில் என்ன இருக்குன்னு தெரியாது, அதில் எவ்வளவு கலோரி மற்றும் கொழுப்பு இருக்குன்னு கூட தெரியாது. ஊழியத்து நிமித்தம் பல இடங்களுக்கு நாங்கள் போகிறதுனால பரிசு கூடைகளை எங்கள் ரூமில் நிறைய பேர் வைப்பாங்க.
ம்.
அதில் நிறைய இனிப்பு இருக்கும். ஒவ்வொரு கூடையிலையும் ஒரு மிட்டாய் பேக்கெட் நிச்சயமாக இருக்கும். அந்த பேக்கெட்டை பிரித்து ஒரு மிட்டாயை வாயில் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். நான் கவனிச்சிருக்கேன், மிட்டாயை டேபிள் மேலே வச்சுட்டோன்னா அங்கே வந்து போகிற அத்தனை பேரும் ஒன்று ஒன்றா எடுத்து வாயில் போட்டுக்குவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். சாயங்காலத்தில் பார்த்தோன்னா என்ன சாப்பிட்டீங்கன்னு யாராவது கேட்டால் அந்த மிட்டாய் சாப்பிட்டது ஞாபகமே இருக்காது. நானும் போகும்போது வரும்போதெல்லாம் ஒரு மிட்டாயை எடுத்து வாயில் போட்டுக்கிறது வழக்கமாயிடுச்சு. ஒரு நாள் யதார்த்தமாக அந்த மிட்டாய் கவரில் உள்ளதை வாசித்து பார்த்தா ரொம்ப அதிர்ந்துட்டேன். நூறு கலோரி.
ஆமா.
பதினாலு கிராம் கொழுப்பு, அந்த அளவுக்கு ருசியும் இல்லை. சண்டி, மனநிறைவு பத்தின அதிகாரம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல, அதை பத்தி நீ என்ன நினைச்சியோ அதை சொல்லு.
என் வாழ்க்கையில இதுதான் திறவுகோலான அதிகாரமா இருக்க போகுது. வாழ்க்கையை மாற்றும். அதை படித்தேன், அடடா இதை செய்வேன். உதாரணத்திற்கு நான் வீட்லேயே இருக்கிறதுனால பசங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி நான் சாப்பிட்டுடுவேன். பசங்களுக்கு ஊட்டி விடும்போது நானும் அஞ்சு வாய் சாப்பிட்டுடுவேன். ஏன்? பசினால் அல்ல, ஏன்னா அது சுவையாக இருக்கிறதுனால.
சரி,
நான் இதை கவனித்தேன். வாரத்துக்கு ஒரு முறையாவது பாட்டியை சந்திக்க அவங்களது வீட்டிற்கு நான் போவது வழக்கம். எந்தவித மிட்டாய் வகைகளையும் நான் என் வீட்டில் வைப்பது கிடையாது, எல்லாத்தையும் சாப்பிட்ருவேன். பாட்டி வீட்டில் உள்ள குட்டி மிட்டாய் கடையை திறந்து அங்கே இருக்கிற மிட்டாய்களையும் சாப்பிட்ருவேன். என்ன சாப்பிட்டேன்னு யோசிப்பேன். அந்த புக்கில் இன்னொன்று சொல்லியிருக்கு, நீங்கள் சாப்பிட்ட பிறகு என்ன சாப்பிட்டீங்கன்னு ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கன்னு. அப்போ தான் நான் கடந்த ரெண்டரை வருஷமாக என்ன சாப்பிட்டேங்கிறத பற்றி யோசிச்சு பார்த்தேன். தேவையில்லாத பொருட்களை சாப்பிடாம அவசியமான பொருட்களை மட்டும் சாப்பிட்டேன். கடந்த சில மாதங்களாக ஒன்றை நான் அனுபவித்தேன். நொறுக்கு தீனி, ஸ்நாக்ஸ் போன்றவற்றை நான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றேன். சாப்பிட்ட பின் யோசிச்சு பார்ப்பேன், முன்பு இருந்ததைப் போல அதன் மேலே விருப்பம் எனக்கு இப்போது இல்லை. ஏன்னா முழுமையான உணவு தான் இப்போ நான் சாப்பிட்றேன். அந்த மாதிரி உணவு தான் எனக்கு பிடிச்சிருக்கு. சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கவனிக்கணும். நம்ம உடம்புக்கு அவசியமான பொருட்களாக இருக்கணும். நம்மையே கேட்டு பார்ப்போம், இது அவசியமா? இதை சாப்பிட்டு சோர்வாகவும் மந்தமாகவும் இருக்கணுமா? சில உணவு மந்தமாக்கும், சில உணவுகள் எரிச்சல் மூட்டும், சில உணவுகளில் அதிகமாக இனிப்பு இருக்கும், அது உடம்புக்கு நல்லதில்லை.
நீ அதிகமாக இனிப்பு சாப்பிட்டப்போ உன்னோட ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாயிடுச்சு. பல வருஷமா நீ அதனால கஷ்டப்பட்டிருக்க.
ஆமாம்
உனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை நீ சாப்பிட்டேன்னா அடுத்த நாள் எல்லாம் ஒரு விதமான மயக்கத்திலேயே இருப்ப. அதை நான் கவனிச்சிருக்கேன். நமக்கு தேவ ஞானம் இருக்கு, கிறிஸ்துவின் சிந்தை இருக்குன்னு சொல்லிக்குவோம் அப்படின்னா நாள் பூராவும் நம்ம மந்தமாக்குற உணவுப் பொருட்களை சாப்பிடாம தவிர்க்கிற அளவுக்கு புத்தியா நடந்துக்கணும்.
ஆமாம்.
மாவு பொருள் ரொம்ப விரும்புவேன். தினமும் ஒரு தட்டு நிறைய அரிசி உணவு சாப்பிடுவேன். மற்ற உணவை நான் சேர்த்துக்கவே மாட்டேன். ஆனா அதை சாப்பிட்டதுக்கு பிறகு வித்தியாசமா உணர்வேன். நமக்கு நிறைய புரதச்சத்து வேணும். எது தேவைங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரீர தேவைக்கேற்ப நீங்க உட்கொள்ளணும். கண்டதெல்லாம் நீங்க சாப்பிட வேண்டாம். நீங்க எப்படி ஜிஞ்சர்?
Joyce Meyer ஊழியத்தில் முழு ஈடுபாடு கொள்ள சில மாற்றங்களை செய்து கொள்ள நேர்ந்தது. உறவினர்களை விட்டு அனைத்திற்கும் விலகி வாழ்ந்தோம், நண்பர்களை பிரிந்தோம், ஊழியத்தை நேசிக்கின்றோம், ரொம்பவும் பிஸியாக இருக்கின்றோம். அருமையான அனுபவங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் ஆரோக்கிய நெறிகளில் ஒழுங்கற்று போய்விட்டேன். உடற்பயிற்சி இல்லாமல் போய்விட்டது. வேலையில் பிஸியாக இருந்தேன். அதுவரை நான் தொடர்ந்து குடித்து வந்த தண்ணீரும் இப்போது கூல்ட்ரிங்காக மாற்றப்பட்டு விட்டது. அதனால் என் உடல் எடை அதிகமாகிவிட்டது. அதை கவனிக்காததால் என் உடல் என் உடல் எடை ஏழு கிலோ அதிகமாகிவிட்டது. இந்த புத்தகத்தை இந்த புத்தக விஷயத்தில் ஜாய்ஸ் ரொம்ப பரவசம் அடைந்தார்கள். அதை பற்றி சொன்னார்கள். அந்த புத்தகத்தை கொஞ்சம் வாசிக்க ஆரம்பித்த போதே நான் வித்தியாசமானதை செய்ய போவதற்காக மிக உற்சாகம் அடைந்தேன். ஒவ்வொரு அடியாக செல்லும்படி நீங்கள் மக்களை உற்சாகப்படுத்தினீர்கள். ஆனால் என் விஷயத்தில் முதலாவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செய்ய போகிற முதல் நாளில் நான் வாக்கிங் செய்தேன், ஓடினேன். ஏனென்றால் எனக்கு அந்த பழக்கம் முதலிலிருந்தே இருந்து வந்தது. நான் வாக்கிங் செய்து கொண்டிருக்கும் போது என் வீதி வழியாக நான் சென்றேன். போகும் பாதையில் யாரோ ஒருவர் மிட்டாயை கீழே போட்டுவிட்டு சென்று இருப்பதை நான் கவனித்தேன். சற்று தூரம் போனதும் அங்கே ஐஸ்கிரீம் கப் கீழே கிடந்தது. அடடா, எங்கு போனாலும் சாப்பாடு தானா என்று நினைத்தேன். அதனால்தான் நான் அங்கிருந்து ஓடிவிட்டேன். அடுத்தது எனக்கு வந்த பிரச்சனை தண்ணீர். ஏனென்றால் கூல்ட்ரிங்க் எனக்கு ஒத்துக்கவில்லை என்பதை கண்டுபிடித்தேன். ஏனென்றால் அதனால் நான் குண்டாகி விடுகிறேன். அதனால்தான் நான் அதை குடிப்பதையே நிறுத்திவிட்டேன். பிறகு அடுத்த அடுத்த காரியம், பிறகு அடுத்த அடி. புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வழிமுறையும் நான் செய்தேன். எடை குறைந்தது, நன்றாக உணர்கிறேன்.
அற்புதம்.
வெற்றியின் ருசியை நாம் பார்த்தவுடன் உற்சாகம் அடைந்து விடுகிறோம்.
ஆமா, நம்மை நாம் பராமரித்துக் கொள்வதிலும் ஆனந்தம் அடையலாம் என்று நான் நம்புகிறேன். வசனத்தின்படி செயல்பட வேண்டும் என்கிறது வேதம். அதாவது உங்களை ஆவிக்குரிய மற்றும் உடல் ரீதியான காரியங்களில் கவனித்துக் கொள்ள பொறுப்புள்ளவர்களாக வேண்டும். இதை பற்றி இடைவேளைக்கு பின் பேசுவோம். உயர்வாய் உணர்வதும் தோன்றுவதும் எப்படி என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இது மிக முக்கியமானது என்று நம்புகிறேன். இதை மற்றவர்கள் நமக்கு செய்ய முடியாது. நாம் நம்மை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்க வேண்டும். உங்கள் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வந்தோம். நீங்கள் பராமரிக்கப்பட தகுந்தவர்கள், நீங்கள் மதிப்பிற்குரியவர்கள். சிறந்த திறமைகளும் வரங்களும் உண்டு. தம் கையினால் தேவன் உங்களை உண்டாக்கினார். ஒரு காரண நோக்கத்தோடு இங்கு இருக்கின்றீர்கள். தேவன் நமக்கு நம் வாழ்வில் ஒரு கால அளவை கொடுத்திருக்கின்றார். ஓரளவு சக்தியையும் கொடுத்திருக்கின்றார். இளம் வயதிலேயே அந்த சக்தியை நாம் செலவழித்து விடுவோம் என்றால் பிற்கால வாழ்க்கைக்கு நம்மிடம் சக்தியே இருக்காது. சூதாட்டக்காரராக அல்ல, நல்ல முதலீடு செய்பவர்களாய் நீங்கள் இருங்கள். சூதாட்டத்தில் ஈடுபடுபவன் தவறை செய்கிறான், லாபம் வரும் என்று நினைத்துக் கொள்கிறான். அதாவது சூதாடுகிறவன் என்று நான் சொல்வது பொதுவாக நீங்கள் நினைக்கிற பணம் பொருள் வைத்து சூதாடுகிறவனை அல்ல. ஆனால் தங்கள் வாழ்வில் வரும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் எல்லாம் பிறகு சரியாகிவிடும் என்று நினைக்கிறவர்களைத்தான் சூதாடுகிறவர்கள் என்கிறேன். உதாரணத்திற்கு புகைப்பவர்களை குற்றப்படுத்தவில்லை. ஒரு பாக்கெட் நிறைய சிகரெட் இருப்பதை பார்க்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அதில் எழுதி இருப்பதை படித்து பார்க்கிறேன். புகைப்பது புற்றுநோய் கொண்டு வரும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகும் நான் புகைப்பிடித்தால் எனக்குத்தானே புற்றுநோய் வரப்போகிறது, பரவாயில்லை என்று நான் நினைத்துக் கொள்கின்றேன். தவறு செய்தாலும் அதற்கேற்ற பிரதிபலன் வராது என்று சூதாடுகிறேன். முதலீடு செய்கிறவனோ சரியான பலனை எதிர்பார்த்து முன்கூட்டியே நல்லதை செய்வான். ஆரம்பத்தில் லாபம் வராமல் போனாலும் உடற்பயிற்சியைப் போல உடற்பயிற்சி செய்யும் பொழுது முதலில் ரணம் உண்டாகும்.
ஆனால் அதற்கு பிறகு முன்பு நீ விதைத்ததற்கான நல்ல பலனை அடைவாய். இளம் வயதில் சரியாக பணம் முதலீடு செய்பவர்கள் முதிர் வயதில் நற்பலனை அடைவார்கள். அனைத்தையும் சூதாடுகிறவர்களும் தங்கள் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாதவர்களும் சேமிக்காதவர்களும் ஒன்றுமின்றி போய்விடுவார்கள். ஆரோக்கிய விஷயத்திலும் இப்படித்தான் இருக்கும். என் புது புத்தகம் லுக் கிரேட் ஃபீல் கிரேட். மக்கள் தங்களை சரியாக பராமரிக்க வேண்டும் என்ற நாட்டத்தினால் நான் எழுதினேன். நாம் தேவனுடைய வீடு. இந்த விசேஷ சலுகையை நீங்கள் பெற்றுக்கொள்ள தேவையான அனைத்து தகவலையும் கொடுக்கின்றோம். உங்களுக்காக ஒரு பிரதியும் பிறருக்கு தர ஒரு பிரதியும் வாங்குங்கள். ஒன்றை சொல்கிறேன், நீங்கள் நன்றாய் உணரும் போது மிக எளிதாக பிறரோடு பழகுவீர்கள், வாழ்வில் ஆனந்தமும் அடைவீர்கள், பெருமையின் அளவும் அதிகமாகிவிடும், அனைத்தும் நன்றாக இருக்கும். உள் உணர்வு நன்றாக இருந்தால் இது நம் ஆவிக்குரிய வாழ்வையும் பாதிக்கிறது. நன்றாக இருந்தால் ஜெபிக்க விரும்புவோம், நன்றாய் உணர்ந்தால் பிறருக்கு உதவி செய்ய இன்னும் நாடுவோம். எனவே இந்த விஷயத்திற்கு முக்கியம் கொடுங்கள். ஆரோக்கியம் அடைய இன்றைய முயற்சி செய்யுங்கள். இன்னொரு நாள் தாமதிக்க வேண்டாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை நான் நேசிக்கிறேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.